அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், அடுத்து உருவாகிறது ராட்சச புயல். சென்னைக்கு காத்திருக்கும் புதிய சம்பவம். தேதி குறித்து வானிலை ஆய்வும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்ததாக காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைய வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் சின்னம் இந்த மாதம் உருவாக உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதில் இருந்து பல மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக விழுப்புரம், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பதினாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. தற்போது மீண்டும் பலத்தோடு பெஞ்சல் புயல் அரபிக்கடலில் முகாமிட்டுள்ளது. இந்த புயல் மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். புயல் பாதிப்பில் பல வீடுகள் சேதமடைந்த நிலையில் மீட்பு பணியின் காரணமாக மீண்டும் சரி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தமிழகத்திற்கு ஒரு வாரம் ஓய்வு கொடுத்த பிறகு தமிழகத்தில் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் புயல் சின்னம் காரணமாக பல்வேறு இடங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பத்தாம் தேதி முதல் பாஞ்சாம் தேதி வரை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு புயல் சின்னம் உருவாகக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த நிகழ்வு தற்போது முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடுமா என அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் இரண்டு முதல் மூன்று சுற்றளவுக்கு புயல் சின்னம் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதில் ஒன்று வலுவடைந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.